இல்லற வாழ்க்கை என்பது நாளை மறுமையிலும் தொடர வேண்டும். இங்கே மன கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் சொர்க்கத்திலும் கணவன் மனைவியாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். அப்படி ஒரு இனிமையான வாழ்க்கை அமைகிறது என்பது அவன் கொடுத்த வரம். அந்த வாழ்க்கையில் பேண வேண்டிய மூணு அம்சம். கணவன் எப்போதும் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். மனைவி கணவனை சந்தோஷப்படுத்த வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். அன்பு தழும்பிய வாழ்க்கைதான் என் சுன்னத்து என்றார்கள் நபிகள் நாயகம். அடக்கி ஆள்பவன் நல்ல கணவன் இல்லை, மனைவியை அடிப்பவன் மனிதனே இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவியோடு அன்பு காட்டுங்கள், கொஞ்சம் கோபதாபங்களின் போது மன்னித்து பழகுங்கள். அதேபோல் பெண்களுக்கு சொன்னார்கள், உங்கள் கணவனை சங்கடப்படுத்தி நீங்கள் சொர்க்கம் கூட போக முடியாது. உங்கள் கணவனோடு அன்பாக வாழுங்கள், சந்தோஷத்தை தந்து வாழுங்கள். கணவனை கோபப்படுத்துவீர்களா, அதிருப்திப்படுத்துவீர்களா, உங்கள் சொர்க்கம் உறுதி இல்லை என்கிறார்கள் உத்தம நபிகள். ஒவ்வொரு பெண்ணும் பேண வேண்டும், என் சொர்க்கத்தை நான் தீர்மானிப்பதற்கு என் கணவனோடு நான் அழகாக வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும், கணவனோடு மரியாதையாகவும் வாழ வேண்டும். இரண்டாவது மிக முக்கியம், சகிப்புத்தன்மையோடு வாழுங்கள். குடும்பம் என்று வரும்போது கோபதாபங்கள்லாம் வரும், பிரச்சனைகள் எல்லாம் வரும், உணர்ச்சி வசப்படாதீர்கள். சகிப்புத்தன்மை கணவனுக்கும் இருக்க வேண்டும், மனைவிக்கும் இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மை இழந்தால் இந்த வாழ்க்கையில் வெற்றி கேள்விக்குறியாகும். இன்னொரு செய்தியும் சேர்த்து சொல்லிடுறேன், இதில் சகிப்புத்தன்மை நூற்றுக்கு நூறு கொண்டு வாருங்கள். ஒரு மனைவியோடு கணவன் பொறுமையில் உச்சபட்சமான பொறுமை, மனைவி கணவனோடு உச்சபட்சமான பொறுமை, பொறுமை காத்து வாழ வேண்டும். மூன்றாவது சொல்லி முடிக்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிட்ட போய் கணவன் தன் பெருமையை பேசக்கூடாது. நான் யார், என் குடும்பம் எப்படிப்பட்டது, எங்க அத்தா எப்படிப்பட்டவங்க, எங்க அம்மா எப்படிப்பட்டவங்க, எங்க பாரம்பரியம் எப்படிப்பட்டது. ஒரு மனைவி இடத்தில் கணவன் தான் பெருமைப்படுத்தி பேசக்கூடாது மாத்திரமல்ல, மனைவி இடத்தில் ஈகோ பார்க்கக்கூடாது. என் அந்தஸ்தை போய் நான் சொல்வதல்ல என் மனைவியின் தர்பாரில். ஒரு கணவனாக வாழுங்கள், நல்ல கணவனாக வாழுங்கள். மனைவி இடத்தில் உங்கள் பெருமையை நீங்க பேசக்கூடாது, உங்க பெருமையை எடுத்து மனைவி மற்றவங்கள்ட்ட பேசணும். என் கணவனை மாதிரி ஒருத்தர் துன்யாவில் இல்லைன்னு அவங்க சொல்லணும். நான் யார் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், நீங்கள் யார் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு மனைவி ஆயிஷா அழகாக சொன்னார்கள், மாநபி அவர்கள் எங்கள் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எங்கள் வாழ்க்கை மங்களமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்க வெளியூருக்கு போயிட்டா எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதுதான் ஒரு நல்ல கணவனின் அடையாளம். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஒருவர் மற்றவரை தேர்ந்தெடுத்து வாழும் வாழ்க்கை, விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கை, சகிப்புத்தன்மையோடு வாழ்கிற வாழ்க்கை, அன்பு தழும்பி வாழும் வாழ்க்கை அல்லாஹ் நமக்கும் நசீபாக்குவானாக. குடும்பத்தில் சிக்கல் வராமல் இருப்பதற்கு, உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, இன்னொரு பக்கம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இடையே இணக்கம் உருவாகுவதற்கு நல்ல காரியங்கள் செய்யுங்கள். சமூகத்தில் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்த அவனிடத்தில் கையேந்துங்கள். அவன் தொடர்பை திருமணத்திற்கு பின்னாலும் விட்டு விடாதீர்கள். உங்களோடு அல்லாஹ்வும் அழகாக நடப்பான் என்ற சோபன செய்தியோடு என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் யாவரின் வாழ்க்கையும் பொருந்திக் கொள்வானாக.